புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவில் வருவது நள்ளிரவு வாழ்த்துகளும் வான வேடிக்கைகளும் கொண்டாட்டங்களும் தான். இன்னும் சில மணி நேரங்களில் 2025ஆம் ஆண்டிற்கு விடை கொடுத்துவிட்டு 2026ஆம் ஆண்டை வரவேற்க மக்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். அவ்வகையில் உலகில் புத்தாண்டு முதலில் பிறக்கும் நாடு எது, கடைசியாக பிறக்கும் நாடு எது, இந்திய நேரப்படி எந்தெந்த முக்கிய நகரங்களில் எப்போது புத்தாண்டு பிறக்கிறது என்பது குறித்த விவரங்களை இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். உலகின் கிழக்கு கோடியில் பசிபிக் கடலில் உள்ள சின்னஞ்சிறு தீவான கிரிபாதிதான் புத்தாண்டு முதலில் பிறக்கும் இடம். இந்திய நேரப்படி இங்கு டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 3:30 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் மாலை 6:30 மணிக்கும், ஜப்பானின் டோக்கியோவில் இரவு 8:30 மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. சீன தலைநகர் பெய்ஜிங்கில் இரவு 9:30 மணிக்கும், துபாயில் நள்ளிரவு 1:30 மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நள்ளிரவு 2:30 மணிக்கும், பிரிட்டன் தலைநகர் லண்டனில் 1ஆம் தேதி அதிகாலை 5:30 மணிக்கும் புத்தாண்டு உதயமாகிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் 1ஆம் தேதி காலை 10:30 மணிக்கும், லாஸ் ஏஞ்சல்ஸில் பிற்பகல் 1:30 மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. பூமிப்பந்தின் மேற்கு கோடியில் உள்ள பேக்கர் தீவில் இந்திய நேரப்படி 1ஆம் தேதி அதாவது மாலை 5:30 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இதுதான் கடைசியாக புத்தாண்டு பிறக்கும் இடமாகும். உலகின் கிழக்கு கோடியில் புத்தாண்டு பிறந்து 26 மணி நேரம் கழித்துதான் மேற்கு கோடியில் புத்தாண்டு பிறக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.